சாமணியருக்கு வணக்கம். வணக்கம் நாகராஜ், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சங்கர். நல்லா இருக்கேன் சங்கர், சொல்லுங்க சங்கர்.
எல்லாம் வெளியே அனுப்பியாச்சு, வெளியே அனுப்பிச்சாச்சு, ரிலீஸ் பண்ணி விட்டீங்க எல்லா லிஸ்ட்டையும். யார் யார் எப்படிங்க நிற்க போறாங்க அப்படின்ற.
நான் விடலைங்க, கட்சி விட்டுருக்கீங்க.
சரி, ஓகே, நீங்க விட்டா என்ன, கட்சி விட்டா நான் ரெண்டு ஒன்று தான் வச்சுக்கோங்க.
சரி சொல்லுங்க.
நம்ம முதல்ல என்ன பண்ணோம்னா, BJP யார் யாரு நிறுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பா போவோம்.
அதுக்கப்புறமா அடுத்தடுத்த இதுல நம்ம வந்து எதிர்கட்சி, அதாவது எதிர்கட்சி, ஆமா நம்ம ஆளுங்கட்சியா இருக்கும், எதிர்கட்சி தானே DMK. இது ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் அதெல்லாம் நம்ம தான் ஆளுங்கட்சி, திமுக வந்து எதிர்கட்சி தான் வச்சுக்கோங்க.
சரி ஓகே.
ஆனால் அதை அடுத்த வாட்டி பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து நம்ம ஆளுங்கட்சி BJP யார் யார் நிறுத்துறாங்க, எந்தெந்த கேண்டிடேட் ஸ்டார் கேண்டிடேட் நிறுத்துறாங்க, எந்தெந்த தொகுதியில, மொத்தம் 19 தொகுதியில் நிற்க போறாங்க. நம்ம நேற்று கொஞ்சம் பார்த்துட்டோம், இன்னி கொஞ்சம் பார்ப்போம். பேலன்ஸ் நம்ம நீ பார்த்துருவோம்.
இன்னைக்கு விட்ட லிஸ்ட்டை இன்னைக்கு பாத்துருவோம். நம்ம
முதல்ல நீங்க சொன்னா நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி பாண்டிச்சேரியிலேருந்து ஆரம்பிப்போம்.
எல்லாம் பாண்டிச்சேரியில முடிப்பாங்க, நீங்க பாண்டிச்சேரியில ஆரம்பிக்கிறீங்க.
ஆமா, பாண்டிச்சேரியிலேருந்து ஆரம்பிப்போம்.
எஸ், பாண்டிச்சேரியில் நம்ம முன்னாடி நம்ம வீடியோல சொன்ன மாதிரி நமச்சிவாயம் அவர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட்ல வந்து வைத்தியலிங்கம் கரண்ட் எம்பி அவர்களுக்கே வந்து கொடுத்துருக்காங்க. வைத்தியலிங்கம் மேல செம்ம ஆன்டிங்கம் வச்சிருந்து எல்லாம் என்ன நினைச்சாங்க, வைத்தியலிங்கம் விட்டுட்டு நாராயணசாமி, நம்ம கிரண்பேடியோட ஃப்ரெண்ட், கிரண்பேடி சாரோட, கிரண்பேடி மேடமோட ஃப்ரெண்ட் இல்ல, சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு, அவங்களுக்கு வந்து கொடுக்கறதா இருந்தது. பட் மீண்டும் தெரியல, ராகுல் காந்தியின் ஆசை வந்து வைத்தியலிங்கம் மேலதான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் வந்து எல்லாரும் எழுதி கொடுத்த பேர் வந்து நாராயணசாமியா இருந்திருக்கு. பட் ராகுல் காந்தி செலக்ட் பண்ணது வந்து வைத்தியலிங்கமா இருந்திருக்கு தான் சொல்றாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த தொகுதி நமக்கு ஈஸி வின்னு நினைக்கிறேங்க.
ம்,
நமச்சிவாயம் எளிதாக ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ப்ரோ மோடி வேவ் வந்து பாண்டிச்சேரி ஃபுல்லா இருக்கு, பிளஸ் தமிழிசை மேல ஒரு நல்ல பேர் இருக்கு, எல்லாமே கலந்து வந்து அது it will boost அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ பாண்டிச்சேரியில வந்து ஒரு 40க்கு 40ல ஒரு சீட் வந்து இந்த நேரத்துல வந்து என்டிஏ வந்து ஜெயிச்சிரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது நம்ம முதல்ல ஒரு டிக் போட்டுருவோம், ஆட்டோமேட்டிக்காக ஒரு டிக் போட்டாச்சு.
ஆரம்பமே மங்களகரமா ஆரம்பிச்சிடலாம். கரெக்டு.
BJP வந்து ஒரு சீட், ஒரு தொகுதி கன்ஃபார்ம்டாக நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஒரு சீட் கன்ஃபார்மா பாண்டிச்சேரி ஜெயிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
சரி, அடுத்து நம்ம சென்னைக்கு வருவோம்.
கண்டிப்பா வாங்க,
சென்னையில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிச்சு சவுத் சென்னை நம்ம நேற்று கொஞ்சம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன்.
டிஸ்கஸ் பண்ணிட்டோம், டீப்பா டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
சவுத் சென்னையில் வந்து இவர் நிற்கிறார்ல, மனோஜ் பி செல்வம் அவர் நிற்கிறாரா?
இல்ல மனோஜ் பி செல்வம் சென்னை நார்த்ல, சென்னை இதுல மத்திய சென்னையில நிக்கிறார். சவுத் சென்னையில வந்து இவங்க தான் நிக்கிறாங்க, தமிழிசை அக்கா தான் நிக்கிறாங்க.
தமிழிசை அக்கா சவுத்தில் நிற்கிறாங்க.
சவுத், ஆமா சவுத்ல நிக்கிற தமிழ்,
ஆமாம், இவர் வந்து சென்ட்ரல் சென்னை நிற்கிறாரு.
எஸ் சென்ட்ரல் சென்னையில நிக்கிறார்.
Okay okay okay. அடுத்து இப்போ பேலன்ஸ் இருக்கிறது நார்த் சென்னை. நார்த் சென்னையில் யார் நிற்க போகிறாங்க இப்போ?
நார்த் சென்னையில பால் கனகராஜ் சார் இருக்காரு. உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஆக்டிவான பர்சன். இந்த அட்வொகேட் டீம் பாஜக தான் இன்னைக்கு அட்வொகேட் டீம் நிறைய பேர் இன்னைக்கு பாஜக ஆதரவாக பேசுறாரு அப்படின்னு காரணம்னா பால் அண்ணன் பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு தைரியம் வந்து எல்லாருக்கும் கொடுத்தது. கிட்டத்தட்ட 200-300 அட்வொகேட்ஸை வந்து ரொம்ப தயார் பண்ணி வச்சு ஒரு திமுகல எப்படி வந்து ஒரு அட்வொகேட் டீம் செயல்படுமோ அதே போல பாஜகவிலும் செயல்படுவதற்கு பால் கனகராஜ் அவர்கள் வந்து ஒரு டீம் இது பண்ணியிருக்கார். அவர் இன்ஃபேக்ட் வந்து கேட்டு வாங்கியிருக்கார், நான் நிக்கிறேன் என்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதுவா வாங்கியிருக்கார். நார்த் சென்னையில வந்து அதிமுகவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து உள்ளாட்சி தேர்தலே நிறைய இடத்துல வந்து பாஜக ரெண்டாவது இடத்துல வந்து நார்த் சென்னையை பொறுத்தவரை. சென்னை மழைக்கு பிறகு அதிமுக வாக்காளர்கள் இந்த பெரும் தேர்தலில் பாஜக பக்கம் நகர்கிறாளா இல்லையா அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து குறிப்பா வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. எப்படி டி ஜெயக்குமார் அவங்க பெரிய ஸ்டாரு, பட் அவர் வந்து சவுத் சென்னையில உட்காந்துருப்பாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவருடைய மகன் வந்து அங்கதான் நிக்கிறார், அவங்க அங்க வேலை செய்வாரா இல்லையான்றத அந்த விஷயம் தெரியல, அது ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த ஆள் வந்து ஜேசிடி பிரபாகரன், கொளத்தூர் மணி, இவங்கெல்லாம் வந்து இப்போ ஓபிஎஸ் பக்கம் போயிட்டாங்க ADMKல. அங்க வந்து ஒரு சிக்கலா இருக்கு, யாரும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் இறந்துட்டாங்க. டிடிவி கிட்ட வந்து இருந்தார் ஒருத்தர், அவர் இறந்துட்டார். வெற்றி என்ன வந்து இறந்துட்டாரு. அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இதுல சுத்தி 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 இருக்கும்போது அதிமுகவுக்கு அங்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ராயபுரம் மனோ அவர்கள் வெயிட்டான கேண்டிடேட். ராயபுரம் நம்ம போய் சொல்ல வேண்டாம், ராயபுரம் மனோ அவர்கள் ரொம்ப வெயிட்டான. நான் வேற நேற்று மணின்ட்டேங்க, எல்லாம் என்ன மணிமணியா அடிக்கிறாங்க, தெரியாம சொல்லிட்டாங்க, slip of the tongue. Royapuram Mano வந்து வெயிட்டான கேண்டிடேட். ஒரு செம்ம ஃபைட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இவர் நிக்கிறது, that is Veerasamy அவருடைய மகன் நிற்பது திமுகவினருக்கு பிடிக்கவில்லை, உள்ளடி வேலை பார்ப்பாங்க அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு நியூஸ் கிடைக்குது. ஸோ இந்த ஃபைட் எப்படி மாறப்போறது, ராயபுரம் மனம் வந்து எப்படி தாக்கத்தை ஏற்படுத்த போறார், பால் கனகராஜன் எப்படி விளையாட போறார் அப்படின்றது தெரியும். இன்ஃபேக்ட் நான் ஒன்று கேள்விப்பட்டேன், கிட்டத்தட்ட ஒரு 60,000 வழக்கறிஞர்களே அந்த நார்த் சென்னையை சுத்தி அவர் கண்ட்ரோல்ல இருக்காங்க அப்படின்றத.
ஏன்னா ஒரு தலைவராக அவர் இருந்திருக்காரு ஒரு வாட்டி.
தலைவராக இருந்திருக்காரு, அந்த அந்த போர்டு தலைவரால இருந்த கோர்ட்ல பார் கவுன்சில் சொல்லுவாங்க, அதான் இருந்ததுனால வந்து ஒரு ஒரு வெயிட்டான கேண்டிடேட் தான்.
ம். பார் கவுன்சில் தலைவராக இருந்திருக்காரு அவர்.
இவர் நிக்க மாட்டாருன்னு நிறைய பேர் நினைச்சாங்க. கூட்டணிக்கு அப்புறம் அவர் நிக்க மாட்டாரு கிட்ட மாட்டாருன்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் அதெல்லாம் பொய்யாக்கி நான் உண்மையான பாஜக காரன்டா, நான் யாரையும் ஃபேஸ் பண்ணது ரெடின்னு சொல்லி பால் அண்ணன் வந்து இறங்கியிருக்காரு. பால் அண்ணன் நிக்கிறது வந்து ஒரு புதிய ஃபேஸ் ஆஃப் BJP நார்த் சென்னையை வந்து நமக்கு கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கிறிஸ்துவ வேட்பாளராகட்டும் அவரு, பிளஸ் வந்து எல்லாரையும் அரவணைத்து கூடிய செல்ல ஒரு நபர். நீ ரவுடினா நான் ரவுடி, நீ நல்லவனா நான் நல்லவன், அந்த டைப் நம்ம ஆளு. கரெக்டா நார்த் மெட்ராஸுக்கு ரைட்டான கேண்டிடேட்டை வந்து இறக்கியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். என்னை பொறுத்தவரை நார்த் சென்னையில வந்து இந்த BJP மினிமம் டார்கெட் நம்ம பேச போறோம். மினிமம் டார்கெட் என்னன்னா, இந்த எல்லா வீடியோஸும் நம்ம பேசுவோம்.
ம்.
மினிமம் டார்கெட் என்னது? 18% ஓட்டு தாண்டது. அந்த 18% ஓட்டு தாண்டக்கூடிய விஷயத்துல வந்து இந்த தொகுதி நிச்சயமாக போகும் என்று நான் நம்புறேன்.
ஏன்னா
ஏன்னா அதிமுக வாக்குகள் உள்ளாட்சி தேர்தலே சென்றிருக்கிற போது மழைக்கு பிறகு நிச்சயமாக பாஜக பக்கம் வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ஏன்னா இன்னொன்று கூட காரணம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், நார்த் சென்னையில் சட்டசபை தொகுதியில யார் வந்து முன்னுக்கு வந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். மனோஜ் பி செல்வம் ஜெயிக்கிற அளவுக்கு வந்தாரு. கடைசி நேரத்துல தான், கடைசி சுற்றுல தான் அவர்
நிறைய ரவுண்டு நல்லா ஃப்ரண்ட்ல வந்தாரு.
கடைசி சுற்றுல தான் அவரோட வாக்கு வந்து கம்மியாச்சு.
கரெக்ட்
அதனால இப்ப பால் கனகராஜ் நிக்க போறது அதே தொகுதி தான்.
கரெக்ட்.
இப்ப நார்த் சென்னை தான். அப்ப கணிசமான ஓட்டுக்கள் வந்து அவருக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புக்கு கூட இருக்கு.
இல்ல கணிசமான ஓய்வு வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா இல்லையான்றது அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். களம் எப்படி மூவ் அது பார்ப்போம். பட் பால் கனகராஜன் பொறுத்தவரையும் அவர் ஒரு வெல் வெர்ஸ்ட் பர்சனுங்க. நீங்க வந்து கிரவுண்ட்ல கனெக்ட் பண்ண முடியும், அடிச்சு ஆடக்கூடிய நம்பர். ஒரு அதாவது என்ன பண்ணிருக்காங்கன்னா BJP எல்லாமே ஹெவி வெயிட்ஸா இறக்கிட்டாங்க, எல்லா ஹெவி வெயிட்டையும் இறக்கிட்டாங்க.
ஒரு புது முகத்துக்கு கூட மக்கள் வாய்ப்பு தரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கலாநிதி வீராசாமி ஏற்கனவே 2 வாட்டி இருந்துட்டார். ஒரு புது முகத்தை கொடுக்கறதுக்கு கூட மக்கள் விருப்பப்படலாம். பார்க்கலாம், இந்த வாட்டி 2024 தேர்தலில் BJPக்கு அது ஒரு சான்ஸ் கிடைக்குதா அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
நிச்சயமா நிச்சயமா பார்ப்போம்.
அடுத்து நம்ம தனித்தொகுதி பார்ப்போம். திருவள்ளூர் ஒரு தனித்தொகுதி.
எஸ்,
அதுல நம்ம BJP தான் நிக்க போறாங்க. அதுல யார் நிக்க போறாங்க இந்த டைம்ல?
பொன் பாலகணபதினு ஒருத்தர், ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நாளா கட்சிக்காக உழைத்த ஒரு நபர். இன்ஃபேக்ட் வந்து கட்சியோட ஃபேஸையும் இங்க காப்பாத்திருக்காரு அப்படின்னு. என்னன்னா வந்து பூவை ஜெகன் அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு, நான் நிக்கிறேன்னு சொல்லி, உங்களோட வரேன்னு சொல்லி நேற்று வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர் தொகுதி நேற்று கேட்டு வாங்கியிருக்காங்க. கடைசி நிமிஷத்துல அது ஸ்லிப் ஆகுது. அந்த விஷயம் கடைசி நிமிஷத்துல ஸ்லிப் ஆகும்போது நான் நிற்கிறேன்னு சொல்லி பொன் பாலகணபதி வந்து முன்னாடி வந்திருக்கார். ரொம்ப வருஷமா காரியகர்த்தாவா இருக்கார். இன்ஃபேக்ட் வந்து சொல்ல போனோம்னா வந்து பயங்கரமான கிரவுண்ட் ஒர்க்கர். பாலகணபதியை பொறுத்தவரை பயங்கரமான கிரவுண்ட் ஒர்க்கர். நிறைய வாட்டி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ணன் நான் இது மீட் பண்ணது கிடையாது. பட் பயங்கரமான கிரவுண்ட் ஒர்க்கர். நிச்சயமாக திருவள்ளூர்ல ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்துறார். ஏன்னா திருவள்ளூர் கான்ஸ்டியூன்சி வந்து ரொம்ப ஒரு மந்தமான கான்ஸ்டியூன்சியா இருந்தது. ஏன் சொல்லுங்க?
ம் ம்
காங்கிரஸ் வர்சஸ் பாமக வர்சஸ் தேமுதிகவா இருந்தது. இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த இடத்துல வந்து பாமகக்கு பதிலாக BJP உள்ள வந்திருக்கு. காங்கிரஸ் வர்சஸ் BJP வர்சஸ் தேமுதிக அப்படின்னு இருக்கு. காங்கிரஸ் ஜெயக்குமார் எம்பி மேல அது வந்து கடுமையான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அதாவது நம்மளாம் களத்துல போகும்போது வந்து பீப் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி திட்டினாங்க.
ம்
அவ்வளவு கடுப்பா இருந்திருக்காங்க மக்கள்.
ஓகே
இதை எப்படி வந்து கன்வெர்ட் பண்ண போறாங்க என்ன தெரியாது. இந்த தொகுதி ஹைலைட் டு வாட்ச். அவர் எப்படி பர்ஃபார்ம், ஏன்னா வேற ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்து அவர் நிக்க போறாரு, என்ன பண்ண போறாருன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே, நம்ம அடுத்த தொகுதிக்கு போவோம்.
எஸ்,
திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தொகுதியில இப்ப யாரு கரண்டா பொசிஷன் நிக்க போறாங்க?
நம்ம ஸ்டூடியோக்கே வந்தவருங்க அவரு.
திருவண்ணாமலை. ஓகே.
நம்ம அண்ணன் அஸ்வத்தாமன் அண்ணன் தான் நிக்கிறார். அவர் வந்து ரொம்ப நாளா அவர் எய்ம் பண்ணிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம். அவர் வேற ஒரு தொகுதி தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தார், கள்ளக்குறிச்சி தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. பட் பாஜகவை பொறுத்தவரை கூட்டணி தர்மம். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேங்க, இந்த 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 தேர்தலை பொறுத்தவரை 40 தொகுதியில் நிற்பது யார்? நான் மட்டும் சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்
யாரு? நேற்று கூட சொன்னேன், 40 தொகுதியின் வேட்பாளர் நரேந்திர மோடி தான்.
ம்
எங்கெங்கெல்லாம் தாமரை இருக்கோ, எங்கெங்கெல்லாம் என்டிஏ வேட்பாளரோ எல்லாம் நரேந்திர மோடி தான். மோடி வேணுமா ஓட்டு போடு.
543 தொகுதியில் நிக்க போறாரு.
543 அவர் தான் வேட்பாளர்.
அவர் தான் வேட்பாளராக இருக்க போறாரு சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள். 543 தேர்ந்து நரேந்திர மோடி தான் வேட்பாளர். அஸ்வத்தாமன் அண்ணன் பொறுத்தவரை அஸ்வத்தாமன் அண்ணன் 3 மாவட்டத்துல வந்து ரொம்ப விகரசா வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தார். உங்களுக்கு தெரியும், அவரும் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர் தான். ரொம்ப களத்துல இறங்கி ஒர்க் பண்ணக்கூடியவர். நீங்க இப்ப நான் ஃபோன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லுமா கண்ணே அப்படிதான். அவர் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான பர்சன், யார் வேணாலும் அவர்கிட்ட வந்து அணுகி பேச முடியும். அதே போல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், கிரவுண்ட் லெவல்ல ஒரு எக்ஸ்பர்ட் இன் ஒர்க்கிங்.
ம்.
எந்தெந்த, அதாவது இத்தனை நேரம் வந்து அவர் என்ன பண்ணுவார், இறங்கி ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிருப்பாரு. அவர் அப்பேற்பட்ட ஆள் தான். இத்தனை நேரம் அவர் இறங்கி ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த எலெக்ஷன் வந்து நீங்க பாருங்க, திருவண்ணாமலையில ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஏற்படுத்த போற. நல்ல ஓட்டு வாங்கி அது அந்த சிஎன் அண்ணாதுரைக்கு ஆல்ரெடி நல்ல பேர் இருக்கு, அந்த எம்பிக்கு நல்ல பேர் இருக்கு, அதுதான் உண்மை.
ம்.
அந்த எம்பிக்கு நல்ல பேர் இருக்கிற எம்பி எப்படி பிரேக் பண்ணி உள்ள போறாருன்றதை பார்க்கலாம். ஏன் அதிமுக யாரை கேண்டிடேட்டா போட்டிருக்காங்க கூட தெரியல.
ம்.
பட் இது வந்து ஒரு பெரிய ட்ரேட்மார்க் டேர்னிங் பாயிண்டா இருக்கும்.
அண்ணாதுரைக்கு நல்ல பேர் இருக்கு. ஆனா இப்ப ரீசெண்டா கெட்ட பேர் ஆக்கிட்டாங்க போல இருக்கே. கோயில், திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள போய் அதை கட்டுறேன் இதை கட்டுறேன்னு சொல்லி அது பெரிய விஷயமாயி அதை கோர்ட்டுக்கு கேஸு போய் அதை நிறுத்தி வச்சு அப்புறமாட்டு ஒரு இன்ஸ்பெக்டரை உள்ள கோயிலுக்குள்ளேயே ஒரு இன்ஸ்பெக்டரை சப் இன்ஸ்பெக்டரை அடிச்சு, ஒரு பெண் சப் இன்ஸ்பெக்டரை அவங்க யாரோ ஒருத்தவங்களை அடிச்சு, அதான் நிறைய கெட்ட பேர்கள் இருக்கு.
இல்ல அது கேஸ் போய் அது நான் என்ன நினைக்கிறேன்னா இருக்கு. இல்ல நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா ஓவராலா பார்க்கும்போது சொல்றேன்.
எந்த மாதிரி டெவலப் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஓவராலா பார்க்கும்போது நான் சொல்றேன். இன்னொரு பெரிய விஷயம் வந்து அந்த கோயில் விஷயத்துல வந்து யார் இதை கிளப்பி விட்டாருன்றதும் திமுக தலைமை வந்து விசாரிச்சிருச்சு.
ம்.
அதனாலதான் இன்னொருத்தரோட பையனுக்கு சீட்டு மறுக்கப்பட்டிருக்கு. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும்,
ஓகே. அடுத்தது நம்ம நாமக்கல் தொகுதிக்கு போவோம். இப்ப அடுத்தது
KP Ramalingam அண்ணன் அதிமுக நிறைய வீடியோல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வழங்கி அப்படி செமையா பேசுவாரு.
நம்ம நிறைய வீடியோல நிறைய பார்த்துருக்கோம். என் மண் என் மக்கள் ஃபுல்லா நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அவரை.
என் மண் என் மக்கள் விஷயம் ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப வைப்ரண்டான பர்சன். எக்ஸ் admk எம்பியா இருந்திருக்காரு. எக்ஸ் ஏடிஎம்கேல பெரிய பொசிஷன்லாம் இருந்திருக்காரு. ஒரு பெரிய ஆர்கனைசர் அவர். ஸோ எப்படி KN Nehru அந்த மாதிரி ஒரு நம்ம லிஸ்ட் பண்றோம், அந்த மாதிரி இவரும் ஒரு பெரிய ஆர்கனைசரா இருந்திருக்காரு கட்சியில. ரொம்ப முக்கியம் வந்து என்னன்னா வந்து அண்ணாமலையை வந்து ரொம்ப சீக்கிரமா புரிந்த சீனியர் லீடர்ஸ்ல அவர். இம்பாக்ட் ஆஃப் அண்ணாமலை அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிட்டாருன்னு நான் சொல்லலாம். எனக்கு என்ன பிடிக்கும் அவர்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நீங்க ஃபோன் பண்ணா சொல்லுக்கண்ணே என்ன கண்ணே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஈஸியா இது பண்ணுவார். எல்லாரிடமும் ரொம்ப எளிமையா ரொம்ப அணுகக்கூடிய இவரும் ஒரு ஹெவி இது. எதிராக அந்த கொங்கு நாடு மக்கள் கழகம் ஆல்ரெடி தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இந்த பொருளாளர் நிறுத்தினாங்க, அவங்க வேணான்ட்டாங்க, இப்ப வேற யாரும் நிறுத்திருக்காங்க. DMK சைட்ல இருந்து ரொம்ப வீக்கான கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க கொங்கு நாடு மக்கள் இதுல இருந்து. பிளஸ் வந்து உங்களுக்கு GK Nagaraj அவரோட சப்போர்ட் வரும். ஏன்னா அவர் அந்த கட்சியிலேருந்து விலகி வந்தவர் தான். ஸோ அவரோட சப்போர்ட்டிங் அடிஷ்னலா இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லா இருக்க போகுது இந்த தொகுதி. அண்ட் ரொம்ப முக்கியமான தொகுதியாகவும் இருக்க போகிறது நாமக்கல் பொறுத்தவரை.
ஓகே.
நாமக்கல்லில் வெற்றி வாய்ப்பு மிக அதிகம்.
மூணாவது டிக்கு போட்டுடலாம்.
2 டிக்குங்க, 2 டிக்கு.
அது இது மூணாவது டிக்கா போட்டுடலாமா?
ரெண்டாவது இல்ல, ரெண்டு டிக்கு தான், ரெண்டு டிக்கு தான்.
2 டிக் தான். அதெல்லாம் மற்றதெல்லாம் கொஞ்சம் புதுச்சேரியும் நாமக்கல்லும் டிக் அடிச்சுக்கலாம்.
புதுச்சேரியும் நாமக்கலும் டிக்கு.
மற்ற
இந்த மத்த மூணு வந்து ஃபைட் பண்ண போறாங்க.
ஃபைட்டு
எப்படின்றத நம்ம போக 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 களத்தை அனலைஸ் பண்ணி நமக்கு நம்பர்ஸ் எல்லாம் வந்துடும்.
திருவண்ணாமலை, நார்த் சென்னையெல்லாம் ஃபைட்ல இருக்கு.
எனக்கு அஸ்வத்தாமன் மேலேயும் பால் கனகராஜன் மேலேயும் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
ம்
அவங்க ஈஸியா அந்த தொகுதியை விட்டுற மாட்டாங்க.
ம்
இது கிட்டத்தட்ட எப்படி தெரியுமா இருக்கு, ஒரு ஆப்கானிஸ்தானும் ஆஸ்திரேலியாவும் மேட்ச் ஆடுற மாதிரி தான் இருக்கு.
ஓகே.
ஆனா ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு மரண பயத்தை காமிக்கும்ல, அந்த மாதிரி ஆயிடும் தான் நான் நினைக்கிறேன் பர்சனலா.
திடீர்னு ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவாங்க. எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்களே ஆப்கானிஸ்தான்.
அந்த மாதிரிலாம் ஜெயிப்பாங்க, ஜெயிச்சிருக்காங்க, அதான் சொல்றேன்.
இந்த வேர்ல்ட் கப்ல எத்தனை பேர் ஜெயிச்சிட்டாங்க?
அது நீங்க ரொம்ப ஈஸியா எடை போட்டுற முடியாது.
ம் ம் திருப்பூர் தொகுதியை பார்ப்போம்.
அடுத்தது வந்து எந்த ஏபி முருகானந்தம், பல்லடம் மீட்டிங் ஆர்கனைசர், பல்லடம்ல தான் இருக்கு.
ம்
திருப்பூர் வந்து பல்லடத்துல தான் இருக்கு. ஐ மீன் பல்லடம் பக்கத்துல தான் இருக்கு திருப்பூர். ரொம்ப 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 நம்பிக்கையானவர். நீங்க வந்து எப்போ ஃபோன் பண்ணாலும், ஐ மீன் யார் ஃபோன் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அவர்கிட்ட ஈஸியாக எளிதாக பேச முடியும். அவரும் ஒரு ஆர்கனைசர். எப்படி நாமக்கல்ல வந்து கேபி ராமலிங்கம் அண்ணன் ஒரு ஆர்கனைசரோ, இவரும் ஒரு பெரிய ஆர்கனைசரா இருந்திருக்காரு அப்படின்றதான் சொல்லலாம். இன்ஃபேக்ட் வந்து சொல்ல போனா அண்ணாமலை கொங்கு மண்டலத்துல நடத்தின எல்லா மீட்டிங்கும், பாஸ்ட் கொஞ்ச நாளா நடத்தின எல்லா மீட்டிங்கும், ஸ்டேஜ் ஷோஸ் எல்லாம் பண்ணது வந்து அவர் தான்.
ஓகே.
அவர் வந்து பெரிய பெரிய விஷயத்த வந்து சாதிக்கக்கூடிய நபர். திமுக காரன்ட்ட எவ்வளவு ஈக்குவலா பணம் இருக்கோ அண்ணன்ட்டு ஈக்குவலா பணமும் இருக்கு. அந்த விஷயத்துலயும் வந்து இதெல்லாம் திருப்பூரில் வெற்றி வாய்ப்பு அதிகம். இந்த கொங்கு மாநிலத்துல எல்லாமே வெற்றி வாய்ப்பு அதிகம். ஏன்னா வந்து நமக்கு பாமக கூட்டணி வேற உள்ள வருது.
ஆமாம்.
ஸோ உள்ள வரும்போது அது எல்லாமே சிங்காகி உள்ள வரும்னு நான் நினைக்கிறேன் பர்சனலா.
ஓகே.
திருப்பூர் அதெல்லாம் திமுகவும் பெரிய வேட்பாளர் கொங்கு மண்டலத்துல யாருமே போடலை.
ம்
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஏபி முருகானந்தம் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
சரி, இதுல யாரை பத்தி கேட்டாலும் நான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்த லிஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான லிஸ்ட்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு வந்த லிஸ்ட் தான் வந்து செகண்ட் லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட். அதாவது நேற்று வந்து ஸ்டாரு, இன்னைக்கு வந்து அவங்க ஆர்கனைசர்ஸ் எல்லாருமே வந்து இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள். நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி.
யா, பொள்ளாச்சி வசந்தராஜன் ஸ்டேட் செக்ரட்டரியா இருக்காரு. ரொம்ப வருஷமா கட்சியில இருக்கார், ரொம்ப நாளா வந்து கட்சியில இருக்கார். Very active member. இவருக்கு தான் சீட்டு கிடைக்கும் சொல்லி ரொம்ப நாளா வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம்
நீங்க வந்து பார்த்தா நிறைய நேரத்துல நிறைய விஷயத்துல வந்து அவர் வந்து எல்லா விஷயமும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கோவை சவுத்துல வந்து அவருடைய பணி, அதாவது சென்ற முறை எம்எல்ஏ எலெக்ஷன்ல கோவை சவுத்துல வந்து அவருடைய பணி வந்து ரொம்ப பெருசா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. ம்
அதே போல இந்த போடி பாளையம்ல வந்து பாஜ்பாயோட பர்த்டே ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணாங்க. அது மிக அளவுல ரொம்ப சக்சஸ் பண்ணி காமிச்சார். அகெயின் அண்ட் ஆர்கனைசர் இந்த கிரவுண்ட் லெவல். கடைசியா 3 பேர் பார்த்தோம் பாத்தீங்களா, வசந்தராஜன் BJP, ஏபி முருகானந்தம், ராமலிங்கம், 3 பேரும் ஆர்கனைசர்.
எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸா வந்து பல ஃபங்க்ஷன், பல மீட்டிங், பல ஓட்டிங்ல வந்து அவங்க ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்கணும்.
பார்த்துட்டு இருக்கோம். ஓகே,
அதே மாதிரி ஏபி முருகானந்தம் கர்நாடகா எலெக்ஷன்லயும் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணாரு அப்படின்றது ஒரு பெரிய நியூஸா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து
நெக்ஸ்ட் கரூர் பார்க்கலாம்.
கரூருடைய மாவட்ட செயலாளர் we Senthil, மாவட்ட தலைவர் we Senthilnathan அவர்கள் நிறுத்திருக்கார். நல்ல பர்ஃபார்மன்ஸ், நிறைய மீட்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. கரூர்ல வந்து அண்ணாமலை நிக்காத பட்சத்துல இவர் தான் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு அரசல் புரசல் நேத்திய நம்ம நியூஸ் வந்தது. அது வந்து நிரூபணமா இருக்கு. ரொம்ப பரிச்சயம் கிடையாது எனக்கு, எப்படி ஒர்க் பண்ணுவார் என்னெல்லாம் எனக்கு பர்சனலாவே இதுல எதுவும் தெரியாது. பட் அங்க மாவட்ட தலைவராக இருந்திருக்கார். நம்ம கரூர் சேர்ந்த சில பேர்கிட்ட பேசணும்போது நல்லா வேலை செய்வார் அப்படின்றது தெரியும்.
அதுவும் இல்லாம அண்ணாமலை அவர்களோட சொந்த தொகுதி, அதனால அது இன்னும் ஒரு
நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் அண்ணாமலையால் ஆசீர்வதிக்கப்பட்ட வேட்பாளராக தான் இருக்கும் அப்படின்ட்டு. சோ இவருக்கு ஈஸியா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
கிடைச்சிருக்கு.
இப்ப வாங்க அடுத்த தொகுதி கேளுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்டா சிதம்பரம் போவோம். சிதம்பரமும் அதான் ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி. ஏன்னா
கார்த்திகாயினி அக்காவா போட்டாங்க சிதம்பரத்துல.
சிதம்பரத்துல யார் நிற்கிறான்னு நமக்கு தெரியும்.
எஸ்
விசிகா கூட்டணி கட்சி, திமுக கூட்டணி கட்சி thirumavalavan அவர்கள் நிற்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும்.
எஸ் எல்லாரும் எதிர்பார்த்தது தடா பெரியசாமி அவர்கள் நிற்பார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க.
ஆமா,
பட் அங்க ஒரு லேடி கேண்டிடேட் போடணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட் சேஞ்ச் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 1.5 நாளுக்கு முன்னாடி 2 நாளுக்கு முன்னாடி இது பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் சொல்றாங்க. லாஸ்ட் மினிட்ல சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன ரீசன் என்னன்னு தெரியல. ஏன்னா 3 லேடி கேண்டிடேட் அந்த இதுல வரணும்னு போது தமிழிசை ஒருவராக இருக்கா, ராதிகா சரத்குமார், இன்னொருத்தவங்க கார்த்திகாயணி அக்கா. அதாவது தடா பெரியசாமி இருந்தாலும் ஃபைட்டு தான். இப்ப கார்த்திகாயணி அக்காலாம் தூக்கி போட்டு மிதிப்பாங்க எல்லாரையும்.
நல்ல ஃபைட்டா இருந்திருக்கும்.
நான் ஓப்பனா சொல்றேன், அக்கா வந்து பயங்கர வைப்ரண்ட் கார்த்திகாயணி அக்கா. அவங்களோட கிரவுண்ட் லெவல் ஒர்க் வந்து எனார்மஸ். அவர்களுக்கு வந்து வேலூர் வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். பட் வேலூர்ல உங்களுக்கு தெரியும் ஏசி சண்முகம் அவர்கள் ரொம்ப நாளாவே வந்து அந்த தொகுதியை வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவங்களால வேலூர் தொகுதியில நிற்கவே முடியாது ஏசி சண்முகம் இருக்கிற போது. பட் இது ஒரு பெரிய சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க வந்து இந்த தொகுதிக்கு வந்திருக்காங்க, கார்த்திகாயணி வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம்.
இப்படி ராகுல் வந்து அமேதியில அடிச்சாங்களா?
அமேதியில இருந்து மாத்திரமா அடிச்ச மாதிரி ஸ்மிருதி இராணி மாத்திர மாதிரி thirumavalavan அக்கா தூக்குறாங்க.
அடிச்ச ம்
thirumavalavan வந்து அக்கா நிச்சயமா தூக்குறாங்க.
ம்
ஒரு வைப்ரண்டான வெரி வெரி வைப்ரண்ட் பர்சன் அவங்க. அக்கா வந்து பயப்படலாம் மாட்டாங்க. என்ன வந்து பார்க்கலாம் வாயா அப்படின்ற மாதிரி ஒரு அப்படியே இப்படிதான் இருப்பாங்க. ஒரு எப்பவுமே ஒரு கரண்ட் ஷாக் பாஸ் ஆன மாதிரியே தான் இருப்பாங்க.
ம்
அது நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அக்கா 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 அக்கான்னு சொல்லணும். நீங்க வந்து பாருங்க, she will put enormous effort in Chidambaram அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம் ஓகே.
எனக்கு என்ன ஆசை அப்படின்னா, எப்படி ஸ்மிருதி இராணி வந்து அமேதியில வந்து ராகுல் காந்தியை ஓட விட்டாங்களோ அதே மாதிரி அக்கா வந்து thirumavalavan ஓட விடணும்னு ஆசை. தடா சார் பெரியசாமி இருந்தா நிச்சயமா ஓட விட்டுருப்பார். இப்ப தடா பெரியசாமியோட ஒரு ஹெவி வெயிட்டை போட்டாங்க அங்க.
ம்.
Again she is also heavy weight. இவங்க வேற மாதிரி எக்ஸ் மேயர் வேறங்க, DMK எக்ஸ் மேயரா இருந்து ரொம்ப அடி இது நொந்து போய் வந்திருக்க.
அப்ப தெரியும் தெரியும்.
எலெக்ஷன் எப்படி ஜெயிக்கணும்ன்றது அக்காவுக்கு பர்ஃபெக்டா தெரியும்.
ம்.
100% பொலிட்டிக்கல் மெட்டீரியல் அக்கா.
ஓகே. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்துல யார் நிக்க போறாங்க அடுத்தது BJP ல தொகுதியில?
நாகப்பட்டினத்துல எஸ்ஜிஎம் ரமேஷ்.
இந்த பேர் உங்களுக்கு புதுசா இருக்கா?
ஆமாங்க, எம்ஜிஎம் நான் கேள்விப்பட்டிருக்கோம். இது வித்தியாசம் BJP கேள்விப்பட்டிருக்கோம். இது எம்ஜிஎம், இது என்னது எஸ்ஜிஎம்.
அண்ணாமலையோட வாழ்க்கையில பொலிட்டிக்கல் இதுல இந்த திருவாரூர்ல வந்து ஒரு தெருவுக்கு கலைஞர் பேர் வைக்கிறதா சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா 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 ஆமா. அதுக்கப்புறம் ஒரு
ரொம்ப முக்கியமான மீட்டிங் அண்ணாமலை. அது ஒரு ஃபேஸ், அது ஒரு ஃபேஸ் அப்படியே அவரை இங்க இருந்ததை வந்து இங்க இருந்து பிடிச்சி அடுத்த லீக் கொண்டு போச்சு இல்ல.
ஆமா.
அந்த மீட்டிங்கோட ரொம்ப முக்கியமான ஆர்கனைசர் தான் இந்த எஸ்ஜிஎம் ரமேஷ்.
அப்படியா?
எஸ், மாநில விவசாய அணி தலைவர், துணை தலைவரா இருந்திருக்காரு.
ஓகே
அப்படியே பயங்கர மாசான மனுஷன்.
ஓகே.
இன்ஃபேக்ட் கோலாகல சீனிவாசன் சார் அங்க இருக்கிற திருவாரூர்ல இருக்கிற லோக்கல் admk ஒரு ஆள்கிட்ட பேசும்போது நான் அந்த ஃபோன் காலே நான் கேட்டேன். ஐ மீன் ஃபோன் கால் கேட்டேன் இந்த சென்ஸ், அந்த ஃபோன் கால்ல வந்து அவர் என்ன சொன்னாருன்றதை நான் இது பண்ண வீடியோல கூட அதை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கூட்டம் வந்து இதுவரையிலும் பாஜகவுக்கு வராத கூட்டம். அந்த கூட்டம் வந்து இதுவரையிலும் பாஜகவுக்கு வராத கூட்டமா இருந்திருக்கு திருவாரூர்ல.
திருவாரூர்ல.
அது வந்து டேர்னிங் பாயிண்டா இருக்கு. இந்த மாதிரி அதுக்கப்புறம் பல கூட்டங்கள் வந்து போட்டிருக்காரு. வெரி வைப்ரண்ட் பர்சன், இறங்கி அடிக்கிறதா அடிச்சிருவார் மனுஷன். அதாவது திருவாரூர் கூட்டத்துக்கு மிக முக்கியமான ஒரு பிரெயின் சைல்டுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது அவராக தான் இருந்திருக்காரு. இந்த எஸ்ஜிஎம் ரமேஷ் அவர்கள் வந்து முக்கியமான விஷயமா இருந்திருக்கார். நான் கூட அவர் நிக்க மாட்டாருன்னு தான் நினைச்சோம், வேற யாரா நிப்பாங்கன்னு நினைச்சோம். பட் அவரே வந்து இந்த இடத்துல நின்றுருக்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கு. மீண்டும் உழைப்பவருக்கு பாஜக நிச்சயமாக இடம் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ஓகே. அடுத்தது தஞ்சாவூர்.
சண்டை போட்டு வாங்கியிருக்காருங்க கருப்பண்ணனுக்கு, சண்டை போட்டு வாங்கியிருக்காங்க.
ம் ம்.
தஞ்சாவூர் வந்து இன்ஃபேக்ட் தமிழ் மாநில காங்கிரஸ் டிஎம்சி தான் இருந்திருக்கு.
ஆமா.
அதை வாங்கி அதுக்கு பதிலாக 2 தொகுதியை கொடுத்துட்டு இதை வாங்கியிருக்காங்கன்னு தான் சொல்றாங்க எல்லாருமே.
ஓகே.
தினமலர்ல கூட அதான் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. கருப்பண்ணன் தஞ்சாவூர்ல ஸ்ட்ராங்கான ஆளு, கருப்பண்ணனை மீறி ஒண்ணுமே பண்ண முடியாது. தஞ்சாவூர்ல எலெக்ஷனே ஒரு திருவிழாவா ஆயிடும்னு நினைக்கிறேன் போற போக்க பார்த்தா.
ம் ம்.
கருப்பண்ணன் வந்து பெரிய திருப்பி பாருங்க, இன்னொரு ஆர்கனைசர் ஹெவி வெயிட், கட்சியோட முக்கியமான ஹெவி வெயிட் ஆர்கனைசரை திருப்பி நிறுத்திருக்காங்க. சி ஜென்ரலா அந்த ஆர்கனைசர்ஸ் நிற்கும் போது என்ன ஆகும்னா அவங்க ஓட்டு எப்படி வாங்கணும்ன்றது தெரியும், ரைட்?
ஆமா. ம்
ஸோ அது வந்து வேற மாதிரி செட் ஆகி அது வரப்போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம்.
ம். அடுத்தது சிவகங்கை. சிவகங்கை சீமான், நம்ம சீமான் நிக்கிறாரு. அந்த சீமான் இல்லைங்க, நம்ம சிதம்பரம் கார்த்திக் அவர்கள் நிக்கிறாங்க. அவருக்கு எதிர்த்தாப்புல யார் நிக்க போறாங்க?
தேவநாத யாதவ போட்டிருக்காங்க.
ஒரு கட்சி
யாதவ் சமுதாயம் ஓட்டு வந்து அங்க அதிகம். பிளஸ் இப்போ வந்து பாண்டின்னு சொல்லி அங்க டிடிவி ஆள் ஒருத்தர் இருக்காரு. முதல்ல டிடிவி தான் வாங்குறதா இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஏதோ அதை விட்டு கொடுத்து வாங்குறதுல வந்து இதாச்சு. இப்போ என்ன ஆகும்னா இவர் யாதவ சமுதாயம் கேண்டிடேட்டு நரேந்திர மோடி அவர்களின் நரேந்திர மோடிக்கா நிக்கிறாரு அவரு.
ஆக்சுவலா கூட்டணி இருந்தா அது ஒரு பலம் தான். ம்
சிவகங்கையில எப்பவுமே நம்ம காங்கிரஸ் வர்சஸ் பூ வருது, லோட்டஸ் வருது, தாமரை வருது, ஐ மீன் கை வர்சஸ் தாமரை வருது. ஸோ எப்பவுமே வந்து தாமரை வந்து அங்க நிக்க, தாமரை வந்து அந்த தொகுதிக்கு புதுசு கிடையாது. மக்கள் ஆல்ரெடி தாமரைக்கு நிறைய வாட்டி ஓட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அனதர் ஒரு வெற்றி வேட்பாளர் இவர் வந்து ஒரு நம்ம தேவநாதன் யாதவ் பத்தி ஒரு ரொம்ப தேவநாதன் யாதவ் பத்தி ரொம்ப ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஃபோன் கால் போனா பல பேர் வருவாங்க. அது ஒரு மாசான ஒரு மனுஷன். ஸோ அந்த மனுஷன் வந்து எப்படி இதை கொண்டு போக போறார் என்னன்றது தெரியும்.
ஓகே.
அவருக்கு வந்து நம்ம அரசியல் சொல்லி தேவையில்லை.
ஓகே.
அவரும் ஒரு ஆர்கனைசர் தான்.
பல வருஷமா திமுக BJP கூட டிராவல் ஆயிட்டு இருக்காரு.
BJP கூட டிராவல் ஆயிட்டு இருக்கார். திமுக எதிர்ப்பில் எடப்பாடியோட மிக சிறந்தவர் இவர்.
ம். ஓகே.
இது வந்து சின்ன விஷயம்.
ஓகே.
நெக்ஸ்ட் தொகுதிக்கு போலாம்.
அடுத்து மதுரை போலாம் நம்ம அடுத்தது.
ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன் கடைசியா மதுரையில நிக்கிறாருங்க.
அப்படியா?
ஆமா, அது வந்து take diversion take diversion take diversion சொல்லி கடைசியில வந்து மதுரையில வந்து முடிஞ்சிருக்கு.
ஆமா. அப்படி இப்படி அங்கங்க அங்க கடைசியில கடைசி அவர் ஊருக்கு வந்துட்டார்.
பட் அவர் ஊருக்கே வந்துட்டார். மதுரை ப்ரொஃபசர் தான் வந்து அவரோட பேரே கட்சிக்குள்ள.
ம். ஆமா.
பட் அவரு வந்துட்டாரு. ஒரு கொஞ்சம் சேலஞ்சிங்கா தான் அங்க இருக்கும். சேலஞ்சிங்கான தொகுதி. நான் வந்து ஈஸியான விஷயம்லாம் சொல்ல மாட்டேன் ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்களை பொறுத்தவரை. அது எப்படி, ஏன்னா திருச்சியில இருந்து அது வேற லீக் அவருக்கு.
ம்.
ஏன்னா திருச்சியில துரை வைகோ ஒரு சைட்ல, இன்னொரு சைட்ல தேமுதிக தூக்கி போட்டு மிதிச்சுட்டு வந்திருக்கலாம். பட் இந்த தொகுதி வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்கா தான் இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன் பர்சனலா. பட் ப்ரொஃபசர் வந்து ஹைலி எக்ஸ்பீரியன்ஸ் பொலிட்டிஷியன். அதனால அவருக்கு வந்து எதை எங்க தட்டினா எது நடக்கும்ன்றது அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ம்.
அதனால வந்து நிச்சயமாக அவர் ஜெயிப்பார் அப்படின்றதுதான் நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயம். என்ன ஒரு வருத்தமா இருக்குன்னா, இத்தனை நேரம் வந்து விருதுநகர்ல ரொம்ப ஜாலியா ஒர்க் பண்ணிட்டு டக்குன்னு ஒரு இடம் மாத்தணும் அப்படின்ற போது அதை எப்படி செட்டில் பண்ணி ஒர்க் பண்ண போறாரு தான்.
ஓகே.
But politicians are up to challenges, right? இந்த சேலஞ்சஸ் வந்து அவர் வந்து ஏற்று தான் ஆகணும். எப்படி கிராஸ் பண்ணி வராரு, என்ன பண்ண போறாருன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஓகே. ஆனா விருதுநகர்ல சும்மா ஆள் போடல, நல்ல ஒரு ஆள் போட்டிருக்காங்க. ஆனா ஒரு புதுமுகம்னு அப்படின்னு தான் சொல்லணும். அதை Tamilnadu க்கு பழைய முகம் சித்தி.
விருதுநகர்ல சித்தி
சித்தி அப்படின்னு சொல்லும்போது தெரியும் யாரு அப்படின்னு. அவங்க தான் நிக்க போறாங்களா?
ராதிகா சரத்குமார் அவங்க நிக்கிறாங்க விருதுநகர்ல.
ஓகே.
யாரோட போட்டி போட போறாங்கன்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரனோட போட்டி போடுறாங்க.
ஓகே. இன்னும் அனௌன்ஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்ல பண்ணிட்டாங்க, இப்பதான் பண்ணாங்க.
ம்.
நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு இந்த டைம்ல இப்போ ஓடிட்டு இருக்குது. அதுக்காக மொத்த தேமுதிகவும் விருதுநகர்ல இறங்கிறோம். அதான் வந்து உண்மை கள நிலவரம். சோ எல்லாத்தையுமே பார்க்கும்போது விருதுநகர் வந்து அகைன் ஸ்டார் சீட் ஆயிடுச்சு. விருதுநகர்ல வந்து மத்த யாரும் பெரிய கேண்டிடேட் வரல இது வரையும். அது என்னன்றதை பார்க்கலாம்.
ஏன்னா கடைசி
எனக்கு என்ன ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குன்னா, பாமகல இருந்து ஒரு ஸ்டார் வேட்பாளர் கூட இந்த வாட்டி நிக்கல.
ஆக்சுவலா ஒரு இது விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க BJP பொறுத்த வரைக்கும். அதாவது இந்தியா ஃபுல்லா இருக்கிற 100 பின்தங்கிய மாவட்டங்கள் அப்படின்னு ஒரு மாவட்டத்தில் விருதுநகர் செலக்ட் பண்ணாங்க. அதுக்கு ஸ்பெஷல் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க விருதுநகர்ல. பார்த்தீங்கன்னா இந்த தொழிற்சாலை தெரியுமா உங்களுக்கு, டெக்ஸ்டைல் பார்க் கொண்டு வந்திருக்காங்க விருதுநகர்ல. அதனால எனக்கு தெரிஞ்ச கடைசி ஒரு ரெண்டு வருஷமா வந்து BJP has invest more money and lot of energy in Virudhunagar. Maybe அதனால கூட முக்கிய தொகுதியாக அது மாறி இருக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
இல்ல முக்கிய தொகுதியா மாறி இருக்கு, அது ஒண்ணு விஷயம்.
ராதிகா சரத்குமாரை ஏன் அங்க உள்ள கொண்டு வராங்கன்றதையும் நம்ம பேசலாம், கொஞ்சம் பேசலாம். தெலுங்கு பேசக்கூடிய நபர், ரைட்? தெலுங்கு பேசக்கூடிய நபர் பிளஸ் வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அங்க நம்ம போட்டோம்னா அது ஈஸியா இருக்கும்னு சொல்லி மத்திய தலைமை ஃபீல் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். பிளஸ் அவங்க கட்சியை இணைச்சும் போது அவங்க என்ன கேட்டாலுமே வந்து அது நம்ம வீவர் என்ன சொல்ல கொடுக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கு.
கொடுக்கறதுக்காக.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது விருதுநகர் ஒரு டைட் ஃபைட்டா இருக்கும்.
ஓகே. சரி. அடுத்துக்கு.
தேமுதிக வந்து அங்க என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
ஓகே.
விருதுநகருக்கும் விஜய் பிரபாகருக்கும் என்ன சம்மந்தம் பண்றோம்னு தெரியல, ஏன் அங்க போட்டாங்கன்னு தெரியல. பட் ஒரு பாசிட்டிவ் நோட்டோட அவர் ஒரு பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சிருக்காரு, நாமினேஷன் ஃபைல் பண்றாரு, அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஆனால் அவருக்கு ரொம்ப டஃபா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன் பர்சனலா.
ம். ஓகே. அடுத்து நம்ம கடைசியா பார்க்க போற தொகுதி இன்னைக்கு வந்து தென்காசி பார்க்க போறோம். தென்காசி நீங்க ரொம்ப ஆர்வமா இருந்தீங்க.
ஆமா
ஒருத்தர் கொடுப்பாங்க, ஒருத்தர் கொடுப்பாங்க, ஒருத்தர் கொடுப்பாங்கன்னு.
ஆமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆனா அது அப்படி இப்படி போய் இப்ப கடைசியில இங்க வந்து நின்னாச்சு.
எனக்கு ரொம்ப பர்சனலாவே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. பட் இது part and parts of politics. நம்ம சீனியர் லீடர்ஸ் எல்லாத்தையுமே பேசும்போது என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி எங்களுக்கு பல வாட்டி ஆயிருக்குப்பா, நாங்கள் அதெல்லாம் பார்த்து ஒர்க் பண்ணுறதுல நாங்கள் பாட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆமா.
கட்சி ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு ரோலை கொடுக்கும், அதை எடுத்து நாங்கள் போயிட்டு இருப்போம் அப்படின்னாங்க. Both SG Surya as well as ரெண்டு பேரை பற்றியுமே பேசலாம் அதில். அது என்ன அதை பற்றி நம்ம இன்னும் ஃபர்தராக உள்ள போக தேவையில்லை நான் நினைக்கிறேன் பர்சனலாக. அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க, அவங்களே இது பண்ணிட்டாங்க.
ஜான்பா. ம்.
பட் ஜான் பாண்டியனோட வெற்றி வாய்ப்பு என்ன என்றது இப்போ நான் இன்னொரு 2-3 டேஸ்ல நமக்கு தெரிஞ்சிடணும். அதை பத்தி நம்ம ரொம்ப இதுவா பேசலாம், பாசிட்டிவா பேசலாம்.
ஆமா.
பட் தாமரையில் நிற்கிறார் அவர், அது வந்து பெரிய அட்வான்டேஜ். இப்போ ஆனந்தன் என்ன பண்ணியிருக்காரு, தாமரைன்ற சிம்பிளை வந்து எல்லா ஊர்லயுமே வந்து சேர்த்திருக்காரு உள்ள போய்.
ஆமா.
ஸோ அது எப்படி இம்பாக்ட் பண்ண போதுன்னு தெரியல. பிளஸ் ஏடிஎம்கேலையும் வந்து லோக்கல் கேண்டிடேட் கிடையாது.
ஆமா.
ஏடிஎம்கேல ரெட்டையில வந்து இவர் நிற்கிறாரு. ஏடிஎம்கே வந்து லோக்கல்ல வந்து கிருஷ்ணசாமி அவர்கள் நிற்கிறார். ஸோ எல்லாத்தையும் பார்க்கும்போது கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் அண்ட் ஒரு டாக்டர் யாரோ லேடி நிற்கிறாங்க, லோக்கல் பொலிட்டிஷியனோட.
மேபி அதுக்காக தான் இருக்குமோ, ஏத்தாப்புல வந்து கிருஷ்ணசுவாமி நிக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்காக தான் இவர் வந்து மாத்திட்டாங்களோ அப்படின்ற கூட ஒரு காரணம் இருக்கலாம்.
இல்ல அப்படி இல்லை, அவர் ஸ்ட்ரெயிட்டா கூட்டணியில வரும்போது அதை கேட்டுதான் வந்திருக்காரு, அந்த சீட்டு கேட்க தான் வந்திருக்காரு.
ம். ம்.
இவங்க ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காங்க கன்வின்ஸ் பண்ணணுன்ட்டு. பட் நாகப்பட்டினத்துல விட்டு கொடுக்க முடியாத இடத்துல பாஜக இருந்திருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த எஸ்ஜிஎம் ரமேஷ் அவர்களுக்கு நிச்சயமா கொடுத்தாகணும்ன்ற ஒரு காரணத்தினால இது கூட நடந்திருக்கலாம் என்றுதான் இன்று நாகப்பட்டினம் கேண்டிடேட்டை பார்க்கும்போது அது வந்து பெரிய ஒரு இதுவா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் பர்சனலா.
ஓகே. இப்ப 2014 ஒரு தேர்தல். அது எப்படி இருந்ததுன்னா, யார் வந்து வரணும் அப்படின்னு இருந்தது. BJPல வந்து மோடி அவர்கள் வரப்போறாரு அப்படின்னு ஒரு தேர்தல் நடந்தது. 2019 அது ஒரு அலை வந்தது. 2014 ஒரு அலை. 2019 மோடி Tamilnadu ல வரக்கூடாதுன்ற ஒரு அலை இருந்ததால அது தோத்து. ஆனா இப்ப அலையே எதுவுமே இல்லை. 2014 இருந்த அலையோ இல்லாட்டி 2019 இருந்த அலையோ இல்லை. இங்க வந்து சைலண்டா இருக்கு. ஆனா இந்தியா ஃபுல்லா மோடி அலை இருக்கு. 2024 மோடி தான் பிரதமராக வரப்போறாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அது ஒரு positive note for Tamilnadu. BJP வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம டிஸ்கஸ் பண்ண பார்த்தா. அதனால 2024 தேர்தல் வந்து BJPக்கு பாசிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறோம். பார்க்கலாம். நீங்க எப்படி நினைக்கிறீங்க அதை பொறுத்து? கடைசியா உங்களோட பாயிண்ட்ஸ்.
மோடி அலை, மோடி அலைக்கான காரணம் மீண்டும் மோடி வருகிறார் என்பது எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு, ரைட்? அது கன்ஃபார்மா இருக்காங்க. அப்போ அடுத்த செக்ஷன் வந்து மோடி வேணுமா வேண்டாமா, மோடி வேணும்ன்றவர்கள் வந்து பாஜக அணி என்டிஏக்கு ஓட்டு போடுவாங்க. மோடி வேண்டாம்ன்றவங்க வந்து மோடி வேண்டாம்னா ஆப்வியஸ் நெக்ஸ்ட் கேண்டிடேட் வந்து ராகுல் காந்தி. இப்போ மோடியும் ராகுல் காந்தியும் வேண்டாம்னா அது வந்து அதிமுக அணிக்கு வந்து அந்த ஓட்டு வந்து போக போகுது. இதுதான் இந்த எலெக்ஷனோட தாற்பயம்ன்றதை சொல்லலாம். ஒரு சிம்பிளா பேசணும்னா அதான் இந்த எலெக்ஷன். இப்போ Tamilnadu பொறுத்தவரை மோடி அலை, அண்ணாமலையின் கிரவுண்டு, அண்ணாமலை எஃபெக்ட். அண்ணாமலை எஃபெக்ட்னா வந்து இந்த 2 வருஷத்துல அண்ணாமலை ஏற்படுத்திய தாக்கம், ரைட்? அந்த 2 விஷயம். மூணாவது வந்து திமுக எதிர்ப்பு. திமுக எதிர்ப்புல அதிமுக விலகி நிக்குது, ரைட்? இதை மூணுத்தையும் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது it will become a ripple effect. இந்த ரிப்பிள் எஃபெக்ட் கணிசமான தொகுதியை என்டிஏக்கு எடுத்து செல்ல போகிறது. நான் வந்து ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புறேன் இந்த இடத்துல, உங்க எல்லாருக்குமே சொல்ல விரும்புறேன். என்னன்னா, இவரை நிறுத்திருக்கலாமோ, அவரை நிறுத்திருக்கலாமோ, இவரை நிறுத்துறது தப்பு, அவர் நிறுத்துனது தப்பு, இப்படி இப்படி இருந்திருக்கணும், இப்படி உக்காந்துருக்கணும், இந்த சொல்றதெல்லாம் நிறுத்திட்டு இதெல்லாம் நம்ம தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம். இப்போ எந்த நெகட்டிவிட்டியும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணாம, பா இதான்ப்பா கேண்டிடேட், நம்மளுடைய 40 கேண்டிடேட் இவங்க தான், முடிந்தால் ஓட்டு கேளுங்க, முடியலன்னா நீங்க எப்பயும் மட்டும் ஓட்டு போட்டு சைலண்டா இருந்தாலே போதும். அண்ணாமலை மிச்சம் எல்லாத்தையும் பார்த்து. நன்றி, வணக்கம்.